வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்னெல்லாம் நடக்க போகுது அப்படி என்பதை பார்க்க போகிறோம். இங்கே மீனா தான் வந்து எடுத்து செய்யக்கூடிய டெக்கரேஷன் வேலையை ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. நிறைய ஆட்களை வந்து வேலைக்கு சேர்க்குறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிந்தாமணிக்கு வேலையே இல்லாமல் போகுது. அப்போது சிந்தாமணி இலவசமாகனாலும் நான் பண்ணி கொடுக்குறேன் வைக்கிறேன், அதுக்கப்புறமாவது எனக்கு வந்து வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மண்டபத்துலேயும் பேசுகிறாங்க. ஏம்மா நீங்கள் ஒரு ஆஃபர் இலவசமாக செஞ்சு தரலாம், அதுக்கப்புறம் உங்கள் வேலையை காமிப்பீங்க. இப்போ எல்லாருமே வந்து மீனாவுக்கு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும், நாங்கள் மீனாவுக்கு தான் கொடுப்போம் அப்படி இப்படிங்கிறாங்க. இங்கே சிந்தாமணிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்போ அந்த மேனேஜர் சொல்கிறாங்க, ஏம்மா என் வேலையும் கெடுத்துட்டா அந்த மீனா, உங்கள் வேலையும் கெடுத்துட்டா, இனிமேலும் அந்த மீனா வச்சு ஏன் பார்க்க போகிறீங்க, உங்கள் குணத்தை நீங்கள் காட்ட வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. கடைசியாக ஒன்று பண்ண போகிறேன், அது பண்ணும்போது உனக்கே தெரிய வரும் இந்த சிந்தாமணி யாருன்னு சொல்லிட்டு. அதையும் மீறி அந்த மீனா எதையாவது பண்ணான்னா கடைசியாக முடிச்சு விட்டு போக வேண்டியதான் அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா வேறு வழி கிடையாது, நீ வந்து ரொம்ப சாஃப்டாக டீல் பண்ணுறக்கா அப்படிங்கிறாங்க. இல்லைடா நம்ம தொழிலில் வந்து ஏற்கனவே எனக்கு கெட்ட பேர் ஆயிடுச்சு, அப்படி இருக்கும்போது வந்து நான் நாசுக்காக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து இப்படி மென்மை போக்கை கடைப்பிடிக்கிறேன். அதை மீனா சாதகமாக பயன்படுத்திகிட்டு இருக்கா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு 5-6 பேர் வராங்க. சிந்தாமணி அம்மா, நான் உங்கள்கிட்ட தான் ரொம்ப நாளாக வேலை பார்த்துட்ருக்கோம் சரிங்களா, இப்போ சுத்தமாக வேலை நீங்கள் கொடுக்குறதில்ல அப்படிங்கும்போது சிந்தாமணி சொல்கிறாங்க, எனக்கே வேலை வந்தால் தானே நான் கொடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. சரிதாம்மா நீங்கள் சொல்கிறது சரிதான், உங்களை மீறி இந்த தொழிலில் ஆளே கிடையாதுன்னு சொல்லி பேசுவீங்க, இப்போ வல்லவனுக்கு வல்லவன் இருக்கான் அப்படின்ட்டு அந்த மீனாவும் வந்துட்டாங்க. அந்த மீனா தான் அந்த சிட்டிக்குள்ளே பூரா தொழில் பண்ணுறாங்க. இப்போ அவங்கள எதிர்த்து நீங்கள் தொழில் பண்ணையும் போகிறதில்ல, எங்களுக்கு வேலையும் கொடுக்க போகிறதில்ல, அதனால் நாங்கள் அவங்ககிட்டே போய் வேலைக்கு சேர்ந்துருக்கலான் இருக்கோம், நீங்கள் எங்களுக்கு 30 வருஷத்துக்கு மேலே வேலை கொடுத்துருக்கீங்க, அதனால் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகிறோம் அப்படிங்கிறாங்க. இங்கே கூட என்ன வந்து விட்டுட்டு போகிறீங்களே அப்படிங்கிறாங்க. அம்மா எங்களுக்கும் குடும்பம் இருக்குது, நாங்கள் வேலை செஞ்சால் தான் கூலி தர போகிறிய, சும்மா சும்மா எங்களுக்கு சம்பளம் வாங்கிட்டு நாங்கள் இருக்கவே முடியாதாம்மா, வேலை செஞ்சு கூலி வாங்கினா எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும், ஏன்னா உங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும், அதனால் நாங்கள் வந்து அந்த மீனாக்கிட்டே வேலைக்கு போகிறோம், ஏன்னா நீங்கள் எதுவும் நினைக்காதங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டில் போயிருந்தாங்க. இங்கே சிந்தாமணிக்கு விக்கி நிற்காங்க, என்னடா இது, நான் இவ்வளோ நாள் வேலை கொடுத்துருக்கேன் இவங்க பாட்டில் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, டேய் தம்பி என்னடா அப்படிங்கிறாங்க. அக்கா இந்த தொழிலுக்காக உன் கட்டின புருஷனே நீ வந்து பகைச்சிக்கிட்டு தனியாக தொழில் பண்ணிகிட்டு இருக்க இவங்களுக்காக, ஆனால் இவங்க எப்படி பார்க்காங்க பார்த்தீங்களாக்கா, நம்ம கொஞ்ச நாள் வேலை கொடுக்கல உடனே அந்த மீனாட்ட போய் சேரணுங்கிறாங்க, அதுவும் அந்த மீனாக்கிட்ட அவங்களுக்கு தொழில் போட்டியாக இறங்கினவகிட்ட அப்படிங்கிறாங்க. ஆமாடா அதான் ரொம்ப கடுப்பாக இருக்குது அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே 5 பேரும் போய் மீனாட்ட போய் வேலை கேட்குறாங்க. ஏம்மா நாங்கள் சிந்தாமணிகிட்ட வேலை பார்த்த ஆள் தான், சிந்தாமணிகிட்ட வேலையே இல்லை, எனக்கு தொழில் போட்டி அந்த மீனா இருக்கா, அவளுக்கு முன்னாடி அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனால் எதையுமே வந்து டிசைனாக பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. செலவை எப்படி சுருக்கலாம், அப்படி சுருக்கி எத்தனை லாபம் கிடைக்கலாம் அப்படிங்கிறதான் பண்ணுவாங்க. நீங்கள் அப்படி இல்லை, லாபம் குறைவாக இருந்தாலும் நம்ம பண்ணக்கூடிய வேலை பேசப்படணும் அப்படிங்கிற அளவுக்கு பண்ணுறீங்க. அதனால் நாங்கள்லாம் உங்கள்கிட்டே வேலை பார்க்கலான்னு இருக்கோம், எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக வேலை உண்டு, அடுத்த ஆர்டருக்கு உங்களை கூப்பிட்றேன், நான் பிடிங்க உங்களுக்கு அட்வான்ஸ்னு சொல்லி அட்வான்ஸ் பணம் கொடுக்குறாங்க. ஏம்மா எங்களை பற்றி நல்லாவே தெரியாது, அதுக்கு மட்டுமே அட்வான்ஸ் கொடுக்குறீங்க அப்படிங்கிறாங்க. ஆஹா, உழைக்கணும்னு நினைக்கிறீங்க, உழைக்கணும்னு நினைக்கும் போது நீங்கள் ஏமாற்றுவீங்களா? ஏமாற்ற மாட்டீங்க. அதான் தந்திருக்கேன், போயிட்டு வாங்க, அடுத்த வேலைக்கு உங்களை பயன்படுத்திக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் முத்தை வந்து அந்த அரசியல்வாதி தலைவர் கால் பண்ணி கூப்பிட்றாரு. தம்பி கொஞ்சம் வீட்டு வரைக்கும் வந்துட்டு போங்க அப்படிங்கிறாங்க. ஐயா வணக்கம் அப்படிங்கிறாங்க. வணக்கம் வணக்கம் தம்பி, ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டம்மா வந்து ஏதோ இந்த மேரேஜுக்கெலாம் டெக்கரேஷன் வேலை செய்யுதுல்ல அப்படிங்கிறாங்க. ஆமாங்கய்யா, இப்போ சிட்டிக்குள்ளே நல்லாவே பண்ணுறா. அந்த சிந்தாமணிங்கிற அம்மா வந்து வீட்டம்மாவுக்கு எதிராக தொழில் பண்ணி வேலை செய்ய விடாமல் பண்ணாங்க. இப்போ அவங்க பண்ணதே அவங்களுக்கு ஆப்பாயிருச்சு அப்படிங்கிறாங்க. எல்லாம் கேள்விப்பட்டேன், நீ என்கிட்டயே முதல்ல வந்திருக்கலாம், அந்த சிந்தாமணிலாம் ஒரு ஆள் கிடையாது, நான் வந்துட்டு முதல்ல சரி பண்ணியிருப்பேன். இப்போ ஒன்றும் கெட்டு போகலை, நீங்கள் அப்படி பண்ணதுனால தான் அவங்க வீட்டம்மாவுக்கு இந்த சிட்டிக்குள்ளே டெக்கரேஷன் நல்லாவே பேர். உன் வீட்டம்மாலாம் இந்த அளவுக்கு பண்ணுதுன்னா அதுக்கு காரணம் நீ தான் தம்பி. புருஷன் வந்து சப்போர்ட் இருக்கும்போது பொண்டாட்டி எதனாலும் செய்வான். என்ன அந்த 500 மாலையை நீங்கள் 2 நாளில் கட்டி கொண்டு கொடுக்கும்போதே உங்களுடைய திறமை எனக்கு தெரிஞ்சிச்சு. இப்போவும் உங்களுக்கு ஒரு பெரிய வேலை ஒன்று தரப்போகிறேன், நீனும் உன் பொண்டாட்டி ரொம்ப சப்போர்ட்டாக இருந்து இந்த வேலையை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஐயா எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி, இன்னும் கொஞ்ச நாளில் எலெக்ஷன் வருது. ஏன்னா எலெக்ஷன் வருதுக்கு முன்னாடி நாங்கள் அங்கங்கே பொதுக்கூட்டம் போடுவோம். கிட்டத்தட்ட நம்ம மாவட்டம் முழுவதும் பார்த்தா ஒரு 100 மேடைக்கு மேலே போட்டு பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். என்ன நாங்கள் என்னெல்லாம் செஞ்சோம், எதெல்லாம் செஞ்சோம், என்னெல்லாம் செய்ய போகிறோம்னு சொல்லி பேசணும். அப்போ அனைத்து மேடைக்கும் வந்து டெக்கரேஷன் பண்ணணும். முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ வந்து பயங்கரமாக டெக்கரேஷன் இருந்தால் தான் பார்க்குறவங்க அதை ஒரு பதுப்பமாக பார்க்காங்க. முன்னாடி மாதிரி இல்லை. முன்னாடி சும்மா நம்ம ஒரு இடத்துல நின்று பேசினா 4 பேர் கேட்பாங்க. இப்போ அப்படி இல்லை, பேக்ரவுண்ட் நல்லா இருக்கணுங்கிறாங்க. அதனால் அந்த டெக்கரேஷன் வேலையை நான் கொடுக்குறேன். இந்த 100 மேடைக்குள்ளதை நீங்கள் பண்ணிடலாமா அப்படிங்கிறாங்க. ஐயா அது நீங்கள் கொடுக்குறத நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம்யா அப்படிங்கிறாங்க. சார் ரைட்டு அப்படின்ட்டு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அட்வான்ஸ் எவ்வளோ தம்பி வேணும் அப்படிங்கிறாங்க. சார் நீங்கள் கூப்பிட்டீங்க, கூப்பிட்டு வந்து பேசினேன் என்னாச்சு, எனக்கு அதை பற்றி தெரியாது, என் வீட்டம்மா பண்ணுவாப்புல, நான் கூடயே பயணிப்பேன், அதான் என்னோடய வேலை, எனக்கு தெரியலை, நான் மீனா வர சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே மீனாவுக்கு ஃபோன் பண்ணி, மீனா ஒரு பெரிய ஒரு ஆர்டர் ஒன்று வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. எங்கெங்க அப்படிங்கிறாங்க. வேறு யாரும் இல்லை, நம்ம அரசியல் தலைவர் இருக்கார்ல, அவர் தான் கூப்பிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு வாயேன், நான் அங்கே தான் நிற்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா பைக்கில் வராங்க. ஐயா வணக்கம் அப்படிங்கிறாங்க. வாங்கம்மா, நல்லா இருக்கியாம்மா, இந்த டெக்கரேஷன் தொழில் எப்படி போகுது அப்படிங்கிறாங்க. ஐயா நல்லாவே போகுது அப்படிங்கிறாங்க. நானும் கேள்விப்பட்டேம்மா, சிந்தாமணி வந்து உனக்கு ரொம்ப குடைச்சல் கொடுத்தாலாம், முத்து தம்பி இப்போ தான் சொல்கிறாப்புல, முன்னாடியே என்னை சொல்லியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை தொழிலுக்கு இடைஞ்சல் பண்ணாத அளவுக்கு எப்படி கூப்பிட்டு பேசணுமோ பேசியிருப்பேன், இல்லைன்னா அதுக்கு சரியான பாடம் கூட்டியிருப்பேன் அப்படிங்கிறாங்க. ஐயா ஒன்றுமே இல்லை, அவங்க பண்ணதே அவங்களுக்கு திரும்பிடுச்சியா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எனக்கு விளம்பரம் பண்ணது மாதிரி ஆகிப்போச்சு அவங்க என்கிட்ட பண்ண பிரச்சனை அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான், புத்திசாலித்தனமாக கையாண்டு உனக்கு நீயே விளம்பரம் பண்ணிக்கிட்ட, நல்லாயிருக்கு. தம்பிகிட்ட சொல்லிட்டேன், உங்கள்கிட்டையும் சொல்லணுமாம்மா, ஒரு 100 இடத்துல வந்து பொதுக்கூட்டம் போட போகிறோம், அந்த பொதுக்கூட்டத்துக்கு எல்லாமே டெக்கரேஷன் வேலையை எடுத்து செய்யணுமா, அது நீ தான் பண்ணணும், ரொம்ப அழகாக பண்ணி கொடுக்கணும், ஏற்கனவே நீ உன் கை வண்ணத்தை காட்டுவேன் ஞாபகம் இருக்குது, நல்லா பண்ணணுமா அப்படிங்கிறாங்க. ஐயா மலர்களாலேயே சூப்பராக பண்ணி தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சூப்பர்மா, நல்ல மணமாக பண்ணி கொடுத்துருமா, ஒரு மேடைக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிறாங்க. ஐயா பூவெல்லாம் இப்போ நல்லாவே விலை கூடிருச்சு, முகூர்த்தங்கள் வேறு இருக்குது அப்படிங்கிறாங்க. அம்மா எவ்வளோ ரேட்னாலும் கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது போக மற்ற இடத்த மாதிரி அட்வான்ஸ் கொடுக்குற சொல்லிலாம் இல்லை. இப்போ 100 மேடை இருக்குன்னா 50 மேடைக்குள்ளே காசை தந்துடுறேன், அப்புறம் 50 மேடைக்குள்ளே காசை நீங்கள் வாங்கிக்கிடுங்க தனியாக அப்படிங்கிறாங்க. ஐயா ரொம்ப நன்றியா அப்படிங்கிறாங்க. எத்தனை சதுரடியாக பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா எனக்கு அதெல்லாம் தெரியாது, மேடை வந்து இப்போ என் வீடு இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம் என் பெரிய வீடு அப்படிங்கிறாங்க. இந்த வீட்டுக்கு பாதி அளவுக்கு மேடை போடும் சரிங்களா, இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணால் எவ்வளோ வரும் அப்படின்னோடனே மீனா கணக்கு பண்ணுவாங்க. ஐயா இவ்வளோ வரும் அப்படிங்கிறாங்க. இவ்வளோ வருமா, பரவாயில்லையே ஒரு கணக்கு வச்சுருக்கீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு சரி ரைட்டு, இதுக்கு நான் எவ்வளோ தரணும் அப்படிங்கிறாங்க. ஐயா ஒரு மேடைக்கு எப்படின்னாலும் ஒரு 1 லட்ச ரூபா ஆகும் ஐயா அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி 50 மேடை, அப்போ நான் 50 லட்சம் தரணுமா அப்படிங்கிறாங்க. ஆமாங்கய்யா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, மணி அப்படிங்கிறாங்க. ஐயா அப்படிங்கிறாங்க. மீனாக்கிட்ட அவங்க அக்கௌண்ட் நம்பர் வாங்கு, நம்ம நாளைக்கு அவங்க அக்கௌண்ட்டில் அனுப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. ஐயா இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை நான் பார்த்ததே இல்லை என் வாழ்நாளில் அப்படிங்கிறாங்க மீனா. உடனே முத்து சொல்கிறார், ஐயா நான் எழுதி கூட பார்த்ததில்லை அப்படிங்கிறாங்க. தம்பி இனிமேல் உங்களுக்கு பெரிய பெரிய வேலை தான் கிடைக்கும் சரிதானா, நல்ல லெவலுக்கு நீங்கள் போவீங்க, அதுக்கு நான் பொறுப்பு. இந்த 100 மேடைக்கு பண்ணோன்னே எதிர்கட்சிக்காரன்லேருந்து எல்லாவனும் பார்ப்பான். ஏன்னா எனக்கு அவனுக்கும் பிடிக்காம இருக்கலாம், ஆனால் வேலைப்பாடு அவனுக்கு பிடிக்கும்ல, அவனும் கூப்பிடுவான், அவனுக்கும் பண்ணி கொடு, எல்லாருக்கும் பண்ணி கொடு, நல்லாயிருக்கும், நல்லா சம்பாதிங்க. ஏன்னா சும்மா இருந்தால் என் கூட வா, அரசியலுக்கு வா அப்படிங்கிற. இல்லை நினச்சி இல்லை நினச்சி நான் அந்த தொழிலே பார்த்துக்கிட்டே மீனாவுக்கு ஹெல்ப் பண்ணி இருந்துக்கிறேன் அப்படிங்கிறேன். அப்படியா, சரி ரைட்டு, உன் நண்பன் அவனோட இருக்கான், நீ என்னோட இருந்தால் நல்லா இருக்குன்னு பார்க்கேன், நல்லா வாய் பேசுகிற பையன், நேர்மையான பையன், நம்ம கூட இருந்தால் நல்லா இருக்குன்னு பார்க்கேன். சரி சரி உழைச்சி முன்னேறி வா, என்ன நாங்கள் வந்து உழைக்காம என்னைக்காவது ரொட்டேஷன் பண்ணுவோம், உங்களுக்கு முடியாதுல்ல. ஏம்மா உன் அக்கௌண்ட் நம்பரை உன் வீட்டுக்கார்ட்ட கொடுத்து விடுமா, அதை நம்ம இது பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. சரிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக மீனா அந்த தலைவர் வீட்டுக்கு வெளியே வராங்க. வந்துட்டு ஏங்க இவ்வளோ பெரிய பணம் என் அக்கௌண்ட்டில் வரப்போதா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மீனா அப்படிங்கிறாங்க. எங்கே இதுக்கெல்லாம் நம்ம கட்ட வேண்டியதுக்கு பணம்லாம் கட்டணும்ல சர்க்காருக்கு அப்படிங்கிறாங்க. ஆமாம் மீனா அப்படிங்கிறாங்க. எங்கே இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை என் குடும்பத்தார் யாருமே பார்த்ததில்லை, ஏன் கேள்விப்பட்டது கூட இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி எழுதி பார்த்தது கூட கிடையாதுங்க அப்படிங்கிறாங்க. மீனா இன்னுமே உன் லெவலே வேறு, என்ன அந்த சிந்தாமணி தொழில் பண்ணிகிட்டு இருந்தாங்க தான், இவ்வளோ பெரிய ஆர்டரை அவங்க எடுத்துருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் தலைவர் வந்து மிகப்பெரிய ஆர்டரை நம்மளுக்கு தந்திருக்காரு, நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருக்காரு. அதுபோக அவர் ஒரு மாவட்டத்தில் பொறுப்பில் இருக்கார். மாவட்டம் பூரா பண்ணுவார், அது 100 இடத்துல பண்ணணுங்காரு. நம்ம சூப்பராக பண்ணிடணும் மீனா. அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து கல்யாண ஆர்டர் இருந்தால் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க அதுக்கெல்லாம் ஆள் நிறைய இருக்காங்க, நீங்கள் சொன்ன மாதிரி செல்ஃபோன்லேயே பண்ணிடலாம். அத்தை ஒரு நாள் வீட்டில் என்ன இருக்க வச்சு இப்படி இப்படி வேலை வாங்கணும்னு சொல்லும் போது நம்ம பண்ணலையா, அதை மாதிரி பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. செம்ம மீனா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மீனா வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டில் வந்து சந்தோஷமான செய்தியை பகிர்றாங்க. அண்ணாமலைக்கு மிக சந்தோஷமான விஷயமா இருக்குது. அண்ணாமலை அப்போ என்ன சொல்கிறாங்க, மீனா நீ இனிப்பு செய்யுமா அப்படிங்கிறாங்க. இனிப்பு செய்கிறாங்க. அண்ணாமலை விஜயா வந்தோன்னே வாயில் இனிப்பை ஊட்டுறாங்க. என்னங்க காலையிலே இனிப்பு ஊட்டுறீங்க அப்படிங்கிறாங்க. விஜயா ஒரு செமையான செய்தி அப்படிங்கிறாங்க. என்னங்க அப்படிங்கிறாங்க. உன் மருமவா 50 லட்ச ரூபாய்க்கு வேலை பிடிச்சிருக்கா, 50 லட்சம் அப்படிங்கிறாங்க. 50 லட்சமா? அப்படிங்க. 50 லட்சம் இல்லை, இன்னொரு 50 லட்சம் வரும், கணக்குக்கு 1 கோடி ரூபா வந்துடுவோம் அப்படிங்கிறாங்க. யாருங்க ரோஹிணியா? ரோஹிணி பெரிய திறமசாலிங்க, பெரிய பெரிய நடிகைக்கெலாம் வந்து அவள் வந்து பார்லர் வேலை பார்க்குறவல்ல, அவனை சாதாரண விஷயமா அப்படிங்கிறாங்க. ஓ உனக்கு மருமகன்னா அது ரோஹிணி தானா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, அவள் தானேங்க எனக்கு பிடிச்சமான மருமக. ஸ்ருதி பணக்கார பொண்ணாக இருந்தாலும் கூட என் மேலே ரொம்ப பாசமாக இருக்குது அந்த ரோஹிணி தான். நானும் ரோஹிணி மேலே எல்லை கடந்த பாசம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. நீ பாசம் வைக்காத, உன் மீது அதிக பாசம் வச்ச ஒரு மருமகளை பற்றி நான் இப்போ சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. விஜய் அம்மாவுக்கு மாறுது, யாரை சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. வேறு யார், நம்ம மீனா தான். மீனா 1 கோடி ரூபாய்க்கு பெரிய வேலை எடுத்திருக்கா அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, 1 கோடி ரூபாய்க்கு வேலை இவளுக்கு எப்படிங்க கொடுப்பாங்க அப்படிங்கிறாங்க. கொடுத்துருக்காங்களே, மீனாவை தேடி வந்த வேலை, இவங்களா தேடி போன வேலை இல்லை அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்கள் சொல்றதெல்லாம் நம்ப மாதிரி இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறார், எப்பா அம்மா நாங்கள் சொன்னாலும் நீங்கள் சொன்னாலும் நம்பாது, செய்யும் போது தெரிஞ்சுக்கிடட்டும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னே விஜயாவுக்கு பயங்கர எரிச்சலாக இருக்குது. 1 கோடி ரூபாய்க்கு பெரிய வேலை செய்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு இந்த செய்தி எப்படியாவது சிந்தாமணிக்கு கடத்தணுமே, சிந்தாமணி நம்மகிட்ட சரியாக பேசாட்டினாலும் சிந்தாமணிக்கு இந்த செய்தி போகிறது மாதிரி ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணிக்கு வேண்டிய ஆளுக்கு கால் பண்ணுறாங்க. சிந்தாமணிகிட்ட சொல்லுங்கள், பெரிய வேலையாக ஒன்று எடுக்கா, இப்படி ஒரு வேலையை எடுத்துட்டா அப்படின்னா எப்படின்னாலும் அவளுக்கு 25 லட்ச ரூபாட்ட கிடைக்கும். கிடைச்சிச்சின்னா சுத்தமாக மதிக்கவும் மாட்டான், இந்த சிட்டியில் என்னை விட்டா ஆள் கிடையாதும்பா, அந்த வேலையை மட்டும் இந்த மீனா செஞ்சு முடிச்சிடவே கூடாது, எப்படியாவது கெடுத்தாகணும் அப்படிங்கிறாங்க. அந்த ஃப்ரெண்டு வந்து சிந்தாமணிக்கு அதில் அதை போட்டுதாங்க. போட்டோடனே சிந்தாமணி ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. என்னடா இது, 1 லட்சம் 2 லட்ச ரூபா வேலை வந்து அவளுக்கு கிடைக்கதே நம்மளுக்கு தாங்கிக்க முடியல, கோடிக்கணக்கான ரூபாய்க்குள்ளே ஆர்டர் கிடச்சுன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி சரியான கோபமாயிருது. நேராக தலைவரை பார்க்க போகிறாங்க. ஐயா வணக்கம் அப்படிங்க. வாங்க சிந்தாமணி, எப்படி இருக்கீங்க அப்படிங்க. நல்லா இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இந்த மீனாவுக்கு உனக்கு என்னம்மா பிரச்சனை அப்படிங்கிறாங்க. மீனா உங்களுக்கு தெரியுமா தலைவரே அப்படிங்கிறாங்க. ஆமாம், அந்த வீட்டுக்காரன் நல்ல பழக்கம், அவன் ஃப்ரெண்டு கூட இங்கே தான் இருக்கான், நம்மளுக்கெல்லாம் 2-3 வேலை செஞ்சு கொடுத்துருக்காங்க, நீ உனக்கு உனக்கு என்ன அவங்களுக்குலாம் டிஸ்டர்ப் பண்ணாத அப்படிங்க. ஐயா அதை பற்றி தான் ஐயா பேச வந்தேன் அப்படிங்கிறாங்க. சொல்லுமா அப்படிங்கிறாங்க. எனக்கு அந்த ஆர்டர் வேணும். மீனா அந்த அளவுக்குலாம் செஞ்சுக்க மாட்டான். அவள் 50,000 1 லட்சம் 2 லட்சம் ஒரு 3 லட்சம் வரைக்கும் தான் அவள் ஆர்டருக்கு லாய்க்கு. கோடிக்கணக்கான ரூபாய்க்கு அவள் வந்து லாய்க்கு போட மாட்டான், நான் பார்த்துக்கிறேன் ஐயா அப்படிங்கிறாங்க. ஏம்மா எந்த வேலைக்கு யார் லாய்க்கு போடுவாங்க பட மாட்டாங்கங்கிறது எனக்கு தெரியும். என்ன உங்களுக்கு என்ன வேணும் அதை மட்டும் கேளுங்க அப்படிங்கிறாங்க. ஐயா அந்த மீனாவுக்கு வேலை கொடுக்காதங்க, அந்த வேலையை எனக்கு கொடுங்க ஐயா. நீங்கள் 1 கோடி ரூபான்னு மீனாவுக்கு பேசியிருக்கீங்க, நான் ஒரு 80 லட்ச ரூபாய்க்கு செஞ்சு தரேன் ஐயா அப்படிங்கிறாங்க. உடனே அந்த தலைவர் சிரிக்கார். ஏம்மா பணத்துக்காக அந்த பொண்ணுக்கு அந்த வேலையை கொடுக்கல, அந்த பிள்ளை இந்த சிட்டிக்குள்ளே செமையாக வேலை செய்யுதுன்னு எல்லோரும் பேசுதாங்க. அதுபோக அந்த பிள்ளையோட கைவண்ணத்தை நான் பூ கட்டும் போது நான் பார்த்துருக்கேன். என்ன அது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நான் நம்பி கொடுத்துருக்கேன். சரிதானா, அந்த பொண்ணுக்கு மட்டும்தான் அந்த வேலை அப்படிங்கிறாங்க. ஐயா என்னையா நீங்கள் இப்படி நீங்களே எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அம்மா அங்கே பாரு, அவங்க வேலையை நீ இடைஞ்சல் பண்ணாத, போயிட்டு வா அப்படின்றாங்க. இங்கே சிந்தாமணிக்கு சரியான கடுப்பாகுது. இவர்கிட்ட சொல்லி எப்படியாவது நம்ம ஆர்டர் வாங்கிடலாம்னு பார்த்தா இவங்க அவங்களுக்கு ரொம்பலாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. எப்படியாவது இந்த மீனாவுக்கு பூ போகாத அளவுக்கு ஏதாவது கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி மொத்த மார்க்கெட்டில் போய் பேசுகிறாங்க. பேசும்போது மொத்த மார்க்கெட்டில் எல்லோரும் சொல்கிறாங்க, ஏம்மா அங்கே பாருங்கள் சிந்தாமணி அம்மா, முன்னாடி நீங்கள் நல்லாவே தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்க, உங்களை வச்சு வியாபாரம் ஆச்சு. இப்போ உங்களுக்கு தொழிலே இல்லை. கிட்டத்தட்ட நீங்கள் வேலை செஞ்சே மாதக்கணக்கில் ஆகிற மாதிரி ஆக போகுது. அந்த மீனா தான் வந்து வேலைகளை எல்லாம் எடுத்து செய்கிறாங்க. அவங்களுக்கு தான் நாங்கள் சப்போர்ட்டாக இருக்க முடியும். ஏன்னா அவங்கள வச்சு தான் எங்களுக்கு வியாபாரம். சரிங்களா? அதனால் நாங்கள் வந்து மீனா சொல்ல தான் கேட்க முடியும். மொத்த மார்க்கெட் எல்லாருமே வந்து அவங்க மேலே நல்ல மதிப்பு வச்சுருக்காங்க. அது போக முன்னாடி அந்த பொண்ணு வந்து அட்வான்ஸுக்கு பொருள் வாங்கும் கரெக்டாக பணம் கட்டிடும். இப்போ வந்து முன்னாடியே பணம் தந்து வாங்குது. அதனால் வந்து யாருமே அதுக்கு சம்மதிக்க மாட்டாங்க. சிந்தாமணி அம்மா, நான் உங்ககிட்ட 30 வருஷத்துக்கு மேலே தொழில் பண்ணதுனால சொல்லுதேன், புது ஆட்கள்லாம் கேட்காதுமா, உடனே மீனாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாலும் சொல்லிடுவாங்க அப்படிங்கிறாங்க. ஆஹா, ஏற்கனவே அந்த முத்து நம்ம மேலே கொள்ளையான கோவத்தில் இருக்கான். நம்ம போய் இப்போ சொன்னோம் அப்படின்னு நம்ம தான் வந்து இதை செய்தோம்னு சொன்னு தெரிஞ்சால் மேலும் பிரச்சனை கிரச்சனை பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கார் எடுத்து போயிடுறாங்க. அங்கே சிந்தாமணிக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. என்னடா இது, இந்த மீனா இப்படி பண்ணிகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சிட்டிக்கும் இந்த முத்துக்கும் ஆகாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சிட்டிகிட்ட போய் பேசுகிறாங்க. சிட்டி, எப்படியாவது அந்த மீனா தொழிலை கெடுக்கணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம எது பண்ணாலும் மாட்டிப்போம், வெளியிலேருந்து ஆட்கள் வர சொல்லுவோம், மொத்த மார்க்கெட்லேருந்து பூ வந்து அந்த மேடைக்கு போனால் தானே அவன் டெக்கரேஷன் வேலையை பார்ப்பாங்க. நான் கரெக்டாக வெளியிலேருந்து ஆட்களை வர சொல்லி அந்த வண்டியை எட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. பண்ணிடலாமா அப்படிங்கிறாங்க. அழகாக பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. இதில் 10 லட்ச ரூபா இருக்குது, வச்சுக்க, மேலும் கேளுனாலும் கேளு, ஆனால் அந்த தலைவர் ஏற்பாடு பண்ண அந்த மேடைக்கு பூ போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேம்மா அப்படிங்கிறாங்க. பணத்தை வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. அண்ணே வட்டி கொடுக்குற தொழிலோட இது பயங்கரமாக இருக்கும் போலக்கண்ணே அப்படிங்கிறாங்க. இந்த சிந்தாமணிக்கும் அந்த மீனாவுக்கும் ஆக மாட்டேங்குது, நம்மளுக்கும் முத்துக்கும் ஆகாது. அந்த முத்துக்கு எதிரான ஆட்கள் பூரா ஒன்று சேர்ந்தால் போதுமானது. அதுபோக அந்த போலீஸுக்காரன் டிராஃபிக் போலீஸுக்காரன் வந்து அந்த முத்துக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவரையும் பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லி அந்த அருணை பார்க்க போகிறாங்க. சார் உங்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கிறாங்க. ஐயோ நீ வட்டி கொடுத்தவன், ஏற்கனவே நீ தேவையில்லாத வேலைலாம் பார்த்தவன், நீ எதுக்கு என்ன பார்க்க வந்திருக்க அப்படிங்கிறாங்க. சார் நான் வந்த கதையை தெரிஞ்சால் நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க அப்படிங்கிறாங்க. என்ன கதை அப்படிங்கிறாங்க. உங்களுக்கும் அந்த டிரைவர் முத்துக்கும் பிடிக்காதுல்ல அப்படிங்கிறாங்க. அதை உனக்கு யார் சொன்னா அப்படிங்கிறாங்க. சார் எனக்கு தெரியும் சார், அவனை வந்து ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்காங்க, அவன் பொண்டாட்டி ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கா, அதுக்கு அவங்க பெரிய ஒரு ஆளை எதிர்த்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா, என்ன தொழில் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. டெக்கரேஷனோட பார்த்துட்டு இருக்காங்க. ஓ அதனால தான் முத்து வந்து முத்து முத்து ரொம்ப திமிரில் ஆடுதானா அப்படின்னு சொல்லி அருண் கேட்குறாங்க. ஆமாம் சார், பணம் இப்போ நல்லா பூந்து விளையாடுது, அதனால் ரொம்ப திமிர் பண்ணுதான், அவங்க கூட்டத்தை எப்படியாவது அடக்கணும் சார் அப்படிங்கிறாங்க. என்ன செய்யணும் அப்படிங்கிறாங்க. சார் அவங்களுக்கு வந்து பூ ஆர்டர் வரும்போது அந்த வண்டி எப்படியாவது நீங்கள் வந்து அந்த லோடோடு வரும்போது லாக் பண்ணணும் சார். எப்படியும் டெக்கரேஷன் போகும்போது ஓவர் லோடில் வருவாங்க, ஓவர் லோடில் போய்ட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதை நிப்பாட்டணும் சார் அப்படிங்கிறாங்க. சார் ரைட்டு, அது என்னைக்கு ஏதுன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. சார் ரைட்டு அப்படிங்கிறாங்க. இப்படியா இருக்குது இந்த சூழ்நிலையில் அங்கே ஒரு பொதுக்கூட்டம் ரெடி ஆகுது. ரெடி ஆகும்போது மீனாவுக்கு வழக்கம் போல் மொத்த மார்க்கெட்லேருந்து வண்டியில் என்ன வருது, பூ வருது. அதே இடத்துல அருண் வந்து ஒவ்வொரு வண்டியாக வந்து மறிச்சிக்கிட்டு இருக்காரு. மறிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டாக சிட்டி ஃபோன் பண்ணி சொல்லுறாரு, சார் வந்துருச்சு வண்டி, ரெண்டு மூணாவது வண்டியாக பின்னாடி வந்துகிட்ருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே அருண் வண்டியை மறிக்கிறாரு. ஏன் ஓவர்லோடாக இருக்குது அப்படிங்கிறது. சார் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு எல்லாமே சொல்கிறாங்க. ஆவணத்தை இங்கே காமிக்கிறாங்க. அருணுக்கு தான் அந்த வண்டியை நிப்பாட்டணும், இந்த முத்துக்கு நம்ம ஏதாவது இடைஞ்சல் பண்ணணுங்கிற மனநிலையில் இருக்கார். அவர் வண்டியை நிப்பாட்டுதார். நிப்பாட்டினோடனே அங்கே மண்டபத்துக்கு பூ வரலை. அப்போ மீனாவுக்கு எல்லோரும் சொல்கிறாங்க, இன்னும் மீனா பூ வரலை மீனா என்ன அப்படி இப்படிங்கும்போது மீனா வந்து முத்துட்ட சொல்கிறாங்க. முத்து வண்டிக்கார்ட்ட கேட்கும்போது இங்கே ஒரு போலீஸ்காரர் மறிச்சிருக்காரு அப்படிங்கும்போது நேராக அருண் இருக்கார். அருணை பார்த்தோன்னே சரியான கடுப்பாயிருது. என்ன சார் நீங்கள் வண்டியை மறிச்சு வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது, ஓவர்லோடு மறிச்சிருக்கேன், நீ என்ன கேட்க என்ன அப்படி இப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு டர் ஆகுது. டர் ஆனோடனே நீ எங்கே வேணாலும் போ, எப்படி வேணாலும் போ, வண்டியை விட மாட்டேன், நீ இந்த வேலையை செய்யக்கூடாது, நீ சிந்தாமணியை எதிர்த்து தொழில் பண்ணுற, சிந்தாமணி எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படிங்கும்போது, ஓ நீ சிந்தாமணி ஆளா அப்படிங்கிறாங்க. சிந்தாமணி ஆள் மட்டும் இல்லை, உனக்கு எதிராக ஏகப்பட்ட ஆள் இருக்காங்க, அவ்வளோ பேர் நீ இது பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கும்போது தலைவருக்கு கால் பண்ணுறாங்க. தலைவரே உங்கள் வேலைக்கு வர்றதுக்கு நாங்கள் பூவை கொண்டு வந்தால் எதிர்கட்சிக்காரங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே ஒரு அதிகாரி வந்து விட மாட்றாங்க அப்படிங்கிறாங்க. அவன் நம்பர் என்ன நம்பர்னு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. வேலை செய்த நம்பரை பார்க்குறாங்க, பார்த்து கொடுக்காங்க. அங்கேருந்து உயர் அதிகாரி கால் பண்ணுறாங்க. ஐயோ அருண் என்னையா நினச்சிட்டு இருக்க, அந்த முத்துக்கும் உனக்கும் பிரச்சனைனா நீ தேவையில்லாமல் பெரிய இடத்தையா நீ வைக்க அப்படிங்க. சார் நான் பெரிய இடத்து ஒன்றுமே செய்யலை சார் அப்படிங்க. பெரிய இடத்து ஒன்றுமே செய்யலையா, அங்கே மாநாடுக்கு போயிட்டு இருக்கியா, தலைவர் பெரிய ஆளியா, நீ வேலையில் இருக்குன்னு நினைக்கியா வேண்டாம் நினைக்கியா அப்படிங்கிறேன். சார் சார் ஒழுங்கு மரியாதையாக வண்டியை கொண்டு அந்த ஸ்பாட்டில் விடுற வரைக்கும் முன்னாடியே போகிறேன் அப்படிங்கிறாங்க. வண்டியை கொண்டு அங்கே கொடுத்தாங்க. விட்டுட்டு சாரி முத்து அப்படிங்கிறாங்க. பாருங்கள் சார், நீங்கள் எல்லா நேரத்துலையும் உங்கள் வேலை எடுபடும்னு நினைக்காதீங்க, இப்போ எடுபடலைன்னா என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறாங்க. நேராக போய் சிட்டிகிட்ட சொல்லிட்டாங்க, என் வேலை நடக்கலை, நான் எவ்வளவோ பண்ணி பார்த்தேன், தலைவரே டேரெக்டாக பேசிட்டாரு அப்படிங்கிறாங்க. என்ன தலைவர் நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக சிந்தாமணிகிட்ட சொல்கிறாங்க. சிந்தாமணி சொல்கிறாங்க, ஏ சிட்டி, நீ அந்த வண்டியை எடுத்துகிட்டு போயிடுவான், அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு கடைசியில் நீ வந்து அந்த அருணை வச்சு பண்ணியிருக்க அப்படிங்கிறாங்க. நான் பண்ணால் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்கம்மா, ஏற்கனவே ஒரு வாட்டி நான் வந்து அந்த பூ வண்டியை நான் எடுத்துகிட்டு போயிருக்கேன். அப்போ அவன் தம்பி மோப்பம் பிடிச்சி வந்துட்டான். அதேமாதிரி மோப்பம் பிடிச்சி வந்துட்டாங்கன்னா அந்த முத்து நீ விட மாட்டான். முன்னாடி முத்துட்ட ஒன்றும் கிடையாது, இப்போ லட்சக்கணக்கில் அவன்கிட்ட புழங்குது, என்னை வச்சு பார்க்க மாட்டாம்மா அப்படிங்கிறாங்க. சரி அப்போ என் பணத்தை திருப்பி தா அப்படிங்கிறாங்க. ஏம்மா பணத்தெல்லாம் திருப்பி தர முடியாது, வேலை செய்யாட்ட பரவாயில்ல, வேலை செஞ்சேன் பர்ஃபார்மன்ஸ் எடுபடலை அவ்வளோதான். அடுத்தாப்புல ஏதாவது பண்ணி அந்த முத்து வேலையும் அந்த மீனாட்சி வேலையும் நான் கெடுக்க பார்க்கேன் அப்படிங்கிறாங்க. நீ கெடுத்து கிழிச்ச நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த சிந்தாமணிக்கு தெரிஞ்ச பெரிய உயரதிகாரிட்ட பேசுகிறாங்க. பேசி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. சரி மேடம் நான் பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கோங்க, அந்த சிட்டிக்குள்ளே அவங்க வளர்றது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, உங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சிடுறேன், ஏன் என் சொத்தில் பாதி கூட எழுதி வச்சிடுறேன், அந்த மீனா இந்த சிட்டிக்குள்ளே தொழில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கு நான் பொறுப்புமா, நீங்கள் கவலைப்படாதீங்க, எனக்கு வர வேண்டியதை மட்டும் நீங்கள் எனக்கு வர வச்சுருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே சரிங்க சரிங்க சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க சிந்தாமணி. இனி என்ன நடக்கும் இந்த மீனா வாழ்க்கையில், மீனாவுக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்களேன். நன்றி, வணக்கம்.